ரெண்டு வாக்கியம் தாரன். என்னன்னு சொன்னா, மழை காரணத்தினால், மழைன்றதால வீட்டை வீட்டை போறதுக்கு ஒரு வழி இல்லை. எப்படி சொல்றது? வீட்டை போறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லணும். அதை வழி இல்லைன்னு சொன்னா பாதை இல்லைன்ற அர்த்தம் இல்லை. வீட்டை போறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லுவோம். தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்ற விஷயம் விளங்குதா உங்களுக்கு என்னண்டு?
ஓம் சார்.
வீட்டை போறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று இல்லாத சந்தர்ப்பத்துல நாங்க என்ன சொல்லுவோம்? மழை பெய்யறதால வீட்டை போறதுக்கு வழி இல்லை அப்படி சொல்லுவோம் தானே? அதை சொல்லணும்.
ம்.
சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்னு சொன்னா சாப்பிட்றதுக்கு பாதை இல்லைன்னு அர்த்தம் இல்லையே. சாப்பிட்றதுக்கான ஒரு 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 என்ன சொல்றது, சாப்பிட்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம், அந்த அதுக்குரிய அந்த விஷயங்கள் இல்லை. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல நாங்க சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மழை பெய்யறதால வீட்டை போக வழி இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா வழி இருக்கு, மழை பெய்யறதால வழி இல்லை என்று சொல்லுவோம். வேற வழி இல்லை, நீங்க கடையில தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். வேற வழி இல்லை என்று சொன்னா வேற வழி இல்லையா? அப்படி இருக்குதானே, வழிகள் இருக்குதான். ஆனா இருந்தாலும் இந்த வழிண்டா இது வேற இது கதைக்கு நாங்க எப்படி சொல்லுவோம்? அதே மாதிரி சொல்லணும். என்னன்னு சொன்னா, மழைய மழைன்ற காரணத்தினால, மழை பெய்யுற காரணத்தினால, மழை காரணத்தினால், மழை என்ற காரணத்தினால ஆஹ் வீட்டை போக முடியல, வீட்டை போறதுக்கு வழி இல்லை. எப்படி சொல்றது?
பெய்ரத்தாலங்கிறதுக்கு என்ன சார் சொல்ற?
ஓ, பெய்யறதால எல்லாம் சிங்களத்துல இல்ல. வெஸ்ஸ நிசா, மழையின் காரணமாக, மழையினால, வெஸ்ஸ நிசா, அவ்வளவுதான். விளங்குதா?
ம், ஓகே சார்.
வெஸ்ஸ நிசா. ஆ
වෙස්ස නිසා ගෙදර
ஆ
ම්,
வீட்டை போக வழி இல்லை.
ගෙදර යන්න
ஆ
அந்த வழிக்கு என்ன சார் சொல்ற?
විදිහක් නෑ.
විදිහක් නෑ.
විදිහක් නෑ இல்ல, නෑ, විදිහක් නෑ. ගෙදර යන්න විදිහක් නෑ.
විදිහක් නෑ.
ඔව්. වැස්ස නිසා ගෙදර යන්න විදිහක් නෑ. වැස්ස නිසා ගෙදර යන්න විදිහක් නෑ. විளங்கிட்டா?
වෙ- වෙස්ස නිසා ගෙදර යන්න විදිහක් විදිහක් නෑ.
යන්න විදිහක් නෑ. ඔව්. විදිහක් නෑ. சரியா? சரி, அடுத்தது அவர் என்ன கழிச்சு வைக்கிறார், எப்படி சொல்றது?
ஓம் சார். අරයා
ம்
கழிச்சு வைக்கிறதுக்கு என்ன சார் சொல்ற?
கொங்கரணவா, கழிக்கிறதுக்கு அடுக்கரணவான்னு சொல்றது. இது என்னன்னு சொன்னா, ஒருத்தரை கழிச்சு வச்சு பாக்குறது தெரியுமா? ஒருத்தரை தள்ளி வச்சு பாக்குறேன்னு சொல்லுவோம். அப்ப கழிச்சு வச்சு பாக்குறேன்னு சொல்லுவோம்.
ஓம்.
அந்த சந்தர்ப்பத்துல நாங்க கொங்கரணவா, கொங்கரணவா, ஏ மாவ கொங்கரணவா,
එයා මාව කොන් කරනවා.
ஓ கொங்கரணவா, ஏ மாவ கொங்கரணவான்னு சொல்றது. சரியா?
சரி சார்.
சரி, அடுத்தது ஷிஃப்னா.
ஆம் சார்.
ஓ, அவர் என்ன கணக்கு எடுக்கிறார்கள், எப்படி சொல்றது?
அவர் என்ன கணக்கெடுக்கார் இல்ல, எப்படி சொல்றது?
கண- கணக்கு கணக்கெடுக்கிறார் இல்லைக்கு எப்படி சார்?
ஓ, கணங்கண்ணவா என்று சொன்னா கணக்கெடுக்கிறது. கணங்கண்ணினே.
ගණ එයා මාව ගණන් ගන්නෙ නෑ.
ஆ, ஏமாவ கணங்கண்ணினே. அவர் என்ன கணக்கெடுக்கிறார் இல்ல, ஏமாவ கணங்கண்ணினே. சரியா?
ඔව් සර්.
சரி, வடை ஒன்று சாப்பிட்டு ஒரு தேத்தண்ணி ஒன்று குடிங்க, எப்படி சொல்றது? வடை ஒன்று சாப்பிட்டு தேத்தண்ணி குடிங்க.
වඩේக்கு වඩ தானா சார்?
ஓ, வடை ஒன்று சாப்பிட்டு வடை ஒன்று சாப்பிட்டு தேத்தண்ணி குடிங்க, எப்படி சொல்றது?
වඩ වඩ එකක් ගන්න.
வடை ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வரும் சொல்லுங்களேன்.
කන්නවා.
ஏன் அந்த லா படிக்கலையா? காலா
වඩ කන්න කාලා.
கண்ண காலா இல்ல, சாப்பிடுங்க சாப்பிட்டுட்டு இல்ல, சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு, தூங்கி தூங்கிட்டு, போய் போயிட்டு, வந்து வந்துட்டு. அப்படி சொல்ற சந்தர்ப்பத்துல கிஹில்லா அவில்லா காலா பீலா துவலா அப்படி வரும், லா வரும். வடை ஒன்று சாப்பிட்டு சொல்லுங்க,
වඩ කාලා.
வடகாலான்னு சொல்லி வராது. வடையக், நான் சொன்னேன் தானே, அக்கண்டு வரும், உயிர் இல்லாத ஒன்றுன்னு சொல்லும் போது.
වඩ වඩ එක කාලා. වඩ
வடேக்கு காலா இல்ல, வடையக்.
වඩයක් කාලා.
ஆ, வடேக்கா காலான்னு வராது, வடையக் காலா.
ඒ වඩයක් කාලා තේ තண்ணි குடிச்சிட்டு போங்க.
ஆ, ஓ,
ம். තේ බොන්න යන්න.
பீலா குடிச்சிட்டு.
තේ බීලා යන්න.
ஆ,
වඩ වඩයක් කාලා තේ බීලා යන්න.
තේ එකක් බීලා යන්න.
என்ன சார்?
තේ එකක් බීලා යන්න. තේතනි ஒன்று குடிச்சிட்டு போங்க.
තේ එකක් බීලා යන්න.
ஓ, තේ එකක් බීලා යන්න. தேத்தனி ஒன்று குடிச்சிட்டு போங்க. வடையக்காலா තේ එකක් බීලා යන්න. வடை ஒன்று சாப்பிட்டு தேத்தனி ஒன்று குடிச்சிட்டு போங்க. விளங்கிட்டா?
තේ එකක් බීලා යන්න. Okay sir.
ஓ, அதுல அக்குன்றது வரணும். வடையன்னு சொன்னா வடை, அக் சேர்த்தா வடையாக். உயிர் இல்ல, உயிர் இல்லாத ஒன்றுக்கு அக் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒன்று பயன்படுத்தும் போது வடையாக், கோப்பையாக், பொத்தாக் அப்படி வரும்.
වඩ ඔව් සර්.
அப்போ உயிர் உள்ளதுக்கெல்லாம் எக் வரும்ன்றது ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரி, உங்கள்ட்ட ரெண்டு கேட்டேன் தானே?
ඔව් සර්.
சரி, அடுத்தது டிலோஜினி. டிலோஜினி இருக்கிறீங்களா? இல்ல. அபிஷாலினி ஆ இருக்கிறீங்களா?
இருக்கு. ஆ.
ஓ, டிலோஜி டிலோஜினி சொல்லுங்க என்னன்னு சொன்னால், இன்றைக்கு பகலைக்கு பசியில தான் இருக்க வேண்டி வரும். உங்களோட வீட்டையும் சவுண்ட் கூட. டிலோஜினி வீட்டையும் சவுண்ட் கூட.
அது.
டிலோஜினி வீட்டையும் சவுண்ட் கூட. ஃப்ரீயான இடத்துக்கு வாங்க டிலோஜினி, ஃப்ரீயான இடத்துக்கு வாங்க. அபிஷாலினி இருக்கிறீங்களா?
அம்மா இருக்கிற
எங்க அபிஷாலினி?
அ- அவிஷாலினிக்கு வடை அமாறு.
ஆ, படமாறு, படையா மாறு.
வடை
வடே இல்ல, அது வடைக்கு வருத்தம்னு அர்த்தம். படே அமாரு,
வடை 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 அமாறு.
படே, படே அமாரு. வடே இல்ல, வடைன்னா வடையில வருத்தம்னு அர்த்தம். படே அமாரு வயித்துல வருத்தம், வயித்து வலி.
வடை ஆ,
படே அமாரு சொல்லுங்க பாப்போம்.
வடை அமாறு.
படே அமாரு. சரி, நீங்க ஓ நீங்க சொல்லுங்க பாப்போம்.
வடை அமாறு.
இன்றைக்கு பகலைக்கு பசியோடு தான் இருக்க வேண்டி வரும்.
அத த ப த அத தவச அத தவச බඩගිනි
தவசண்டா என்ன? தவசண்டா என்ன?
அது நாள் இ- பகலுக்கு
ம் நான் சொல்றேன் இன்றைக்கு பகலைக்கு, இன்றைக்கு மதியத்துக்கு பசியில தான் இருக்க வேண்டி வரும். பசியோடு தான் இருக்க வேண்டி வரும்.
ப பகலுக்கு என்ன சார் சொல்றது?
ம் பகலுக்கு நான் சொல்லியிருந்திருக்கேன் தவல்.
தவள் අද த அதட்ட தவள் බඩගිනි.
அது அதட்ட தவல் இல்லை, இன்றைக்கு பகலைக்கு.
அத வருமா சார்? அத பகல்.
ஓ, அத வரும். இன்றைக்கு பகலைக்குன்னு எப்படி சொல்றது?
அத அத தவச அத என்ன தவச த- தவள்ட்டியா?
ஓ, அத தவால்ட்டு. உங்களுக்கு யார் பக்கத்துல யார் சொல்லி தரது? சொல்லி தரது யாரு?
மகன் தான் இருக்கிறார்.
சொல்லிக் கொடுக்க கூடாது தம்பி. தம்பி சொல்லிக் கொடுக்க கூடாது. அவங்களுக்கு ட்ரை பண்ண முடியாம போயிருமே. நீங்க சொல்றது அப்படியே சொல்லுவாங்க. அப்ப நான் ஆமண்டுட்டு போயிருவேன். அப்ப நீங்க தான் படிக்கிறீங்க, அம்மா படிக்கல. இன்றைக்கு பகலைக்கு எப்படி சொல்றது?
அத தவள் බඩගිනි இருக்க வேண்டும். உம், இருக்க வேண்டும் தீயனவா?
ஒரு இருக்கிறண்டா யார் இருக்கிறது? ஒரு நாமளா இல்ல உயிர் இல்லாத ஒண்டா பசியோட இருக்கும்? பசியோட இருக்கிறது.
உயிர் உள்ளதுதான்.
ஆ, அப்ப உயிர் உள்ளது ஒன்று இருக்கிறதுக்கு என்ன சொல்றது?
உயிர் உயிர் தீயனவா?
தீயனவாண்டா உயிர் இல்லாதது இருக்குன்னு அர்த்தம். இன்னவா?
இன்னவா? ஆ,
ஆ, இருக்க வேண்டும் எப்படி சொல்றது?
இருக்க வேண்டும் இன்னோன.
ஆ, இன்னும் ஒண்ணு இருக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு பகலைக்கு பசியோட தான் இருக்கணும் எப்படி சொல்றது?
අද තවල් බඩගිනි ඉන්න ඕන.
ம் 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 ஆ நீங்க சொன்னது பிழை. ஆனா சரியா சொல்லியிருக்கிறீங்க.
ආ
என்னன்னு சொன்னால் அதை தவால்ட்ட இன்னைக்கு பகலைக்குன்னு வரும்போது அதை தவால்ட்ட
අද තවලට බඩගිනි
அதை தவால்ட்ட படகினி இல்ல படகின்னே
බඩ
படகின்னே படகின்னே பசியில படகின்னே தமாய் பசியில தான் தான்னு படிச்சிருக்கோம் தானே தமாய் படகின்னே தமாய் பசியில தான் இன்ன ஓ இன்ன ஓன
බඩ බඩගිනි බඩගින්න. ඔව් ඔව් இருக்க வேண்டும். ඉන්න ඕන.
இன்றைக்கு இன்றைக்கு பகலைக்கு பசியோட தான் இருக்கணும். அது தவால்ட்ட படகின்னே தமாய் இன்னொன்னு.
ඉන්න ඕන.
சரியா?
ආ
இருக்க வேண்டி வரும்னு சொல்லும்போது இன்ன வெண்ணேன்னு வரும்.
இருக்க வேண்டி வரும்னு இன்ன வெண்ண
இன்ன வெண்ணே
இன்ன வெண்ண இன்ன வெண்ண.
இன்ன வெண்ணேன்னு வரும். அதை தவல்ட்ட படகின்னே தமாய் இன்ன வெண்ணே. இன்றைக்கு பகலைக்கு பசியோட தான் இருக்க வேண்டி வரும். அது தவல்ட்ட ப படகின்னே தமாய் இன்னொன்னு. இன்றைக்கு பசி இன்றைக்கு பகலைக்கு பசியோடு தான் இருக்க வேணும். சரி, அடுத்தது யாருன்னு சொன்னால் கோஷா இருக்கிறீங்களா? கோஷா இருக்கிறீங்களா?
අද තවලිට
மெஜஸ்டி
බඩගින්න ඉන්න ඕන.
மெஜஸ்டியும் இல்லை.
බඩගින්න.
சரி, இப்ப யாரு? ஹலீம்தீன். என்ன சவுண்ட் எல்லாம் குறைஞ்சிட்டா பாப்போம். அதுங்க
சரி சரி சார், ஓகே.
ஆ இப்ப சரி, இப்ப கொஞ்சம் ஓகே. சரி, நீங்க சொல்லுங்க என்னன்னு சொன்னால் இன்றைக்கு கடையில சாப்பிட்டு இன்றைக்கு கடையில சாப்பாடு கொண்டு வந்தோம் எப்படி சொல்றது?
அது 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 கடை அது කඩෙන් බත් බත් ගෙනාවා.
அத கடையன் இல்ல கடன்.
කඩෙන්
ஓ அத கடன்
බත් ගෙනාවා.
பத்கெனாவா இல்ல கேம கெனாவா. சாப்பாடு, சோறு கொண்டது இல்ல, சாப்பாடு கொண்டது. අද කඩෙන් තමයි කෑම ගෙනාවේ.
අද අද කඩෙන් බත් කෑම ගෙනාවේ.
අද කඩෙන් කෑම ගෙනාවා. இன்றைக்கு கடையில இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம். கடையால சாப்பாடு வாங்கினோம். කඩෙන් කෑම ගෙනාවා. சரியா?
දේ කඩෙන් කෑම. ඕකේ.
சரி, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கதான் இருக்கு. இப்ப நம்ம சொல்றோம் தானே, எங்க என்ன வேலை இருக்காங்க? ஒரு வேலை.
சார் அந்த வசனத்தை திருப்ப சொல்லுங்களேன்.
இன்றைக்கு கடையால தான் சாப்பாடு கொண்டு வந்தோம். அதாவது கடையில இருந்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம் அப்படி சொல்றானே. இன்னைக்கு சாப்பாடு தான், இன்னைக்கு கடையில இருந்து தான் சாப்பாடு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அதை කඩෙන් තමයි කෑම ගෙනාවේ.
சரியா? இப்ப நாம சில சந்தர்ப்பங்களை சொல்லுவோம் தானே. என்ன வேலை இருக்காங்க? ஒரு வேலையுமே இல்லை, சமைச்சு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கதான் இருக்கு. அப்படி சொல்றோம் தானே நாம. சமைச்சு சாப்பிட்டு சும்மா இருக்க வேண்டியதுதான் அப்படி சொல்றோம் தானே.
ஓம் சார்.
ஓ, அதை எப்படி சொல்றது? ஹலீம்தீன் சொல்லுங்க.
අද මොනවද අද මොකද වල තියෙන්නේ? කේ
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை. நாம சாதாரணமா அப்படி கேட்கும்போது இன்னைக்கு அங்க என்ன வேலை இருக்குன்னு கேட்கும்போது එහෙ මොනවාද කරන්න තියෙන්නේ, அங்க என்ன செய்ய இருக்கு, එහෙ මොනවාද කරන්න තියෙන්නේன்னு கேட்போம். அங்க ஒன்றும் இல்லை, சமைச்சு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கதான் இருக்கு அப்படி சொல்லணும்.
කාලා බීලා නිකන් ඉන්න පුළුවන්.
சாப்பிட்டு குடிச்சிட்டு சும்மா இருக்கையிலும் அப்படி இல்லை, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கதான் இருக்கு.
ආ උයලා
ம்
කාලා නිකන් ඉන්න පුළුවන්.
உயாகின பிஹாகின சமைச்சு கிமச்சி என்று சொல்றோம். சமைச்சு கிமச்சிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படி சொல்றானே.
ඔව්.
ஓ, அந்த சமைச்சு கிமச்சிட்டுன்னு சொல்றோம். அதான் உயாகின பிஹாகின. சிங்களத்துல சமைச்சிட்டு தொடச்சிட்டு வரும். அதை டிரான்ஸ்லேட் பண்ணினா, ஆனா அதுல அர்த்தம் என்னன்னு சொன்னா சமைச்சு கிமச்சிட்டு சாப்பிட்டு இருக்க வேண்டியதுதான். உயாகின பிஹாகின காலா இன்னை තියෙන්නේ. උයාගෙන පිහාගෙන சமைச்சு கிமச்சி காலா சாப்பிட்டு இன்னை තියෙන්නේ இருக்கத்தான் இருக்கு. அப்படி இருக்க வேண்டியதான். இன்னை තියෙන්නේ சொல்லுங்க பாபு. சமைச்சு சமைச்சு கிமச்சு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கத்தான் இருக்கு. எப்படி சொல்றது?
ඔයයි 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 පිහයි
උයාගෙන පිහාගෙන.
උයාගෙන පියාගෙන
ஓ, උයාගෙන පිහාගෙන කාලා ඉන්නයි තියෙන්නේ.
ඉන්නයි තියෙන. ආ උයාගෙන පියාගෙන කාලා ඉන්නයි තියෙන්නේ.
ஓ, சமைச்சு கிமச்சு சாப்பிட்டுட்டு இருக்கதான் இருக்கு அப்படி சொல்றானே நாம என்ன?
ආ උයාගෙන පියාගෙන කාලා ඉන්නයි තියෙන්නේ.
ஒரு வே ஒரு வேலையும் இல்லை, ஒரு வேலையும் இல்லை, சமைச்சு கிமச்சு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கதான் இருக்கு அப்படி சொல்றானே நாங்க. උයාගෙන පිහාගෙන කාලා ඉන්නයි තියෙන්නේ.
උයාගෙන පියාගෙන කාලා ඉන්නයි තියෙ ඉන්නයි තියෙන්නේ.
ඉන්නයි තියෙන්නේ. උයාගෙන පිහාගෙන කාලා ඉන්නයි තියෙන්නේ. சரியா?
ඔව්.
சரி, இது ஞாபகம் இருக்கணுமா? இந்த வீடியோவை திரும்ப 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 பார்த்து இதை பாடமாக்கி கொள்ளணும். சரியா? சரி, டிலோஜினி இப்போ கதைங்க பாப்போம் பாப்போம். சவுண்ட் இருக்கா இல்லையான்னு பாப்போம்.
ඔව් සර්.
ஆ சொல்லுங்க பாப்போம். வர விருப்பம் தான், ஆனா வீதி ரோட் தெரியாது, எப்படி சொல்றது? சவுண்டு கேக்குதுதான்.
වර
வாரத்துக்கு சிங்களத்துல என்ன சொல்றது?
என்ன?
எனவான்னு சொல்றது.
என்னவா?
ஆ. வர வருவதற்கு வாருங்கள் அப்படின்னா என்ன? சிங்களத்துல எப்படி?
என்ன?
என்னண்டா என்ன அர்த்தம் தரும்?
வாரத்துக்கா?
சொல்லுங்களேன், நீங்க சொல்லணும்.
வாரத்துக்கு
ம்.
என் என்ன சொன்னீங்க சார்? வர
வர விருப்பம்தான், ஆனா பாதை தெரியாது.
என்ன කැමති?
ம்.
එන්න කැමති තමයි
ம்.
පාද தெரியாதா?
ஓ, பாதை தெரியாது. ஆனாலும் பாதை தெரியாது. வர விருப்பம் தான், ஆனா பாதை தெரியாது. ஆனா ரோட்டு தெரியாது. அப்படி சொல்றேன் தானே?
ஓ ஓ
ஆ, எப்படி சொல்றது? வழி தெரியாதுன்னு சொல்லும் சில சந்தர்ப்பங்கள்ல நாங்க வர வழி தெரியாது. எப்படி சொல்றது?
පාර දන්නේ නැහැ.
ஆ, பாறை தண்ணினே சரி. ஆனாலும்
ஆனாலும் என்ன சொல்ற? ஆனாலும்
நமுத்.
නමුත්
ம். என்ன ஆசை வர விருப்பம். என்ன ஆசை வர விருப்பம். නමුත් පාර දන්නේ නැහැ. வர விருப்பம் தான்.
එන්න එන්න ආසයි නමුත් පාර දන්නේ නැහැ.
ஓ, පාර දන්නේ නැහැ. කන්න ආසයි නමුත් කන්න මුකුත් නැහැ.
පාර දන්නේ
அப்படின்னா என்ன?
சாப்பிட ஆசை
ம்.
சாப்பிட ஆசை ஆனா என்ன சொன்னீங்க சார் அங்கால?
ஆ. කන්න ආසයි නමුත් කන්න මුකුත් නැහැ.
சாப்பிட ஒன்றுமில்லை.
ஆ, சரி.
சாப்பிட ஆசை ஆனா சாப்பிட ஒன்றுமில்லை.
ஆ, ஒண்ணும் இல்ல. ரைட். அடுத்து சொல்லுங்க பாப்போம். எனக்கு இதுகளை எனக்கு இது இதுகளை ஆ,
சார் சார் இந்த வர விருப்பம் தான் ரோட்டு தெரியாது என்ன இருக்கா சொல்லுங்க சார்.
என்ன ஆசை வர விருப்பம். என்ன ஆசை නමුත් පාර දන්නේ නැහැ.
ஆ ஆ
නමුත් ஆனாலும் පාර දන්නේ නැහැ. வீதி தெரியாது, பாதை தெரியாது.
ஆ பா- ஆ சரி சரி.
சரியா?
ஓ பாதி.
திலோஜினி சொல்லுங்க. எனக்கு இதுகளை எண்ணி சொல்லுங்க.
ஓ சார்.
எனக்கு இதுகளை கொஞ்சம் எண்ணி சொல்லுங்க. எப்படி சொல்றது?
මට
ம். මට
මේක இதுகளை என்னென்ன வரும்?
கிளை என்று சொல்லும்போது டிக மே டிக இதுகளை.
මට මේ ටික
ம்.
එண்ணි
கணங்கரணவா, கணங்கரலா, எண்ணி எண்ணிட்டு, இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் கணங்கரலான்னு வரும்.
ගණන් කරලා කියන
ஓ கியன்ன இல்ல கியன்ன.
කියන්න.
ஆ கியன்ன මට මේ ටික ගණන් කරලා කියන්න. எனக்கு இதுல கொஞ்சம் எண்ணி சொல்லுங்க. මට මේ ටික ගණන් කරලා කියන්න. எனக்கு இதுகளை எண்ணி சொல்லுங்க. சரியா?
Okay sir.
விஷயம் இருக்கிறீங்களா? விஷயம்
ஓம் சார்.
எங்க போன எவ்வளவு நேரமா?
இந்த நமக்கு ஒரு ஆக்கள் வந்து மேல ஏறி பார்க்கணுண்டா இதான் இது போட்டு வந்தேன்.
ஓ ஆ சரி சொல்லுங்க. ஒரு இனிமையான இனிமையான பாடல்கள் கொஞ்சம் போடுங்க. இனிமையான இனிமையான பாடல்கள் கொஞ்சம் போடுங்க. எப்படி சொல்றது?
මේ ලස්සන සින්දුවක් පොඩ්ඩක් දාන්න.
இது அழகான பாட்டு, நான் அதை சொல்லலை. இனிமையான பாடல்கள் கொஞ்சம் போடுங்கோ.
මේ රස සින්දුවක් දාන්න.
இல்ல, அது ருசியான பாட்டு. நான் சொல்றது இனிமையான பாடல்கள் கொஞ்சம் போடுங்கோ.
சரியா சார்?
மிஹிரி சிந்து டிகாக் தான்.
මිහිරි.
மிஹிரி இனிமையான, மிஹிரி சிந்து டிகாக் தான். இனிமையான, இதமான, இனிமையான, இதமான பாடல்கள், இனிமையான பாடல்களுக்கு மிஹிரி சிந்து.
මිහිරි සින්දු. මිහිරි සින්දු ටිකක් දාන්න.
மிஹிரி சிந்து டிகாக் இனிமையான பாடல்கள் கொஞ்சம் தான் போடுங்க.
ටිකක් දාන්න.
சரியா? இன்றைக்கு அரை நாள் கரண்ட் வெட்டுவாங்க.
යා.
எப்படி சொல்றது? இன்றைக்கு அரை நாளே கரண்ட் வெட்டுவாங்க.
අද මේ දවස් භාගයම කරන් කපනවා.
இல்லை, அத வருவாக் லைட் காப்பனவா.
අද වරුවක් ලයිට් කපනවා.
வருவாக்குண்டா அரை நாள்னு அர்த்தம். தவாஸ் பாகியாக்குன்னு சொல்லக்கூடாது. சரியா?
අතර වරුවක්.
வருவாக் வருவாக் லைட் காப்பனவா, லைட் காப்பனவா, லைட் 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 வெட்டுவாங்கன்னு சொல்லுங்க.
වරුවක් ලයිට් කප් ලයිට් කපනවා.
கதைக்கிற பாஷையில் அப்படிதான் சொல்லுவாங்க. சரியா? கரண்ட் வெட்டுறதுக்கு கரண்ட் காப்பனவான்னு சொல்ல மாட்டேன்.
යා.
கரண்டை காப்பனவான்னு சொல்றதுதான் லைட் காப்பனவான்னு சொல்லுவாங்க அதிகமா. சரி, அதனால அதை பயன்படுத்துங்க. அதிகமா பயன்படுத்துற வார்த்தையை பயன்படுத்துங்க. அதை வருவாக் லைட் காப்பனவா.
යා.
என்னது?
අද වරුවක් ලයිට් කපනවා.
அதை வருவாக் லைட் பண்ணுவா. சோ இன்றைக்கு நீங்க படிச்ச இந்த கிளாஸ்ல புதிய புதிய சொற்கள் நிறைய படிச்சிருக்கிறீங்க. சரியா? ஒரு ஆளுக்கு ரெண்டு வாக்கியமா இருந்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு வாக்கியத்துக்கு மேல படிச்சிருக்கிறீங்க. அப்படியா இல்லையா? இந்த பதினாலு வாக்கியத்திலையும் கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட புதிய சொற்கள் நீங்க இதுக்குள்ள வந்து, அப்படியா இல்லையா?
යා.
அந்த சொற்கள் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சு கொண்டீங்களே போதும்.
යා.
சரியா? அடுத்தது பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி பாருங்க. நான் சிங்கள நாடகம் பார்க்க சொன்னேன், பாத்தீங்களா?
பார்த்தனா சார், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் விளங்கு, நல்லா விளங்கு.
விளங்குதில்லை விளங்குதில்லை
விளங்காத விளங்காத சொற்களை திருப்பி என்னட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்கேன். விளங்கலன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் விளங்குது, எல்லாம் இல்லைன்னு சொன்னா பாடம் விளங்கலன்னு அர்த்தம். யாருக்காவது விளங்க
அது சார் சார் வெள்ளிக்கிழமை ரெக்கார்டிங் ஏன் சார் போடல?
விளங்குதில்லை.
ஏன் போட்டு தான்
இல்ல, நாங்க போடல.
இப்ப இப்பதான் வந்திருக்கு, இப்பதான் வந்து இன்றைக்கு தான் வந்து.
ரெக்கார்ட் போட்டிருக்கேன் நான்.
இந்த லிங்குக்கு பிறகுதான் வந்து கிடக்குது. இந்த லிங்கு பிறகு வந்து கிடக்குது.
இல்ல இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. அது இல்ல, அது வேற, அது வேற.
வெள்ளிக்கிழமை படி நீங்க போடல.
சரி.
இந்த லிங்கு பிறகு கொண்டு வந்து கிடக்கு, ரெக்கார்டிங் கொண்டு வந்து கிடக்கு.
நீங்க ஒரு நாடு இந்த சாப்பாடு கொடுத்தது இதெல்லாம் போடுறீங்க.
ஓ.
வேற அந்த கதையெல்லாம் பார்த்தேன் நாங்க.
ஆஹாஹா.
ஆனா போடல.
ஆ அது அது அந்த அது நிறுவனத்துக்கு சாப்பாடு கொடுத்தது.